நமது முக்குளத்தூர்ல பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா நாம தான் வன்முறை சமுதாயம் அப்படிங்கிற மாதிரிக்கு குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வந்து நம்மளை கட்டமைக்காங்க ஃபேஸ்புக் வலைதளங்கள்ல. தொடர்ந்து நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை மிகவும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்தி பேசி வருகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர் நாடு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி ஆப்பநாடு maravar சங்கம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. முதுகுளத்தூரில் நாளைக்கு 27ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்து நடக்குது இந்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் எதற்கு அப்படின்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட சேர்த்து கிட்டத்தட்ட 26 நாள் ஆகுது. ஒரு சமூக விரோதி, ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவர் தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் தவறாக இழிவாக பேசிட்டு இன்றைக்கி எங்கே இருக்கா அப்படின்னு தெரில. அவரை உடனடியாக கைது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை கைது பண்ணாமல் இவ்வளவு நாள் தமிழக அரசு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. போராட்டம் வந்து அதிகரிச்சுட்டு போகிறதுக்கு காரணமாக தமிழக அரசும் காவல்துறையும் இருக்கிறது தான் வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமுதாய தலைவர்கள் எல்லாருமே ஆர்கனைஸ் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சமுதாயத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த வரலாற்றை வந்து கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தணும், இந்த சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில கும்பல்கள் தான் இந்த சமுதாயத்தோட தலைவர்கள் யார், இந்த சமுதாயம் எப்படி ஆர்கனைஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான வழியவே போட்டு கொடுக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற எல்லா ஆட்களுமே வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப உணர்வாக வந்து உழைச்சிட்டு வராங்க. அவங்க சமுதாயத்தோட ஆதரவால் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துக்கிட்டு வராங்கன்னு சொல்லலாம். அப்படி ஏன்னா ஒரு சமுதாயம் வந்து அவங்களுக்கு வந்து அதற்கான ஒரு பிரச்சனை, அதற்கான ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வந்து கண்டிப்பாக வேணும். அந்த பாயிண்ட் இருக்கும்போது அந்த ஒரு எழுச்சி வரும்போது அதை அப்படியே பிடிச்சி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் மட்டும்தான் சமுதாயம் வந்து வளர்ச்சி அடையும். இப்போது சமுதாயத்துக்கு எதிராக வந்து நிறைய வேலைகளை பார்த்துட்டு வராங்க. அதில் முக்கியமாக வந்து ஒரு சில கும்பல், இந்த கும்பல் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். அதாவது இன்றைக்கி ஆப்பநாடு maravar சங்கம் ஒரு போராட்டம் அறிவித்த உடனே அதுக்கு வந்து கள்ளர்கள் ஆதரவு கிடையாது, அகமுடையார் ஆதரவு கிடையாதுன்னு இவனுங்களே போஸ்ட் போடுறாங்க. அந்த அகமுடையார் அமைப்பில் வந்து என்றைக்கோ ஒரு போட்ட ஒரு பதிவை எடுத்து இந்த கல்யாண சுந்தரம் அவன் ஒரு பதிவு போடுறான். அப்போ இந்த அவங்க சமுதாயத்தை பார்க்குறத விட நம்ம சமுதாயம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, தேவர் சமுதாயம் ஆர்கனைஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப வந்து கவனமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இதற்காக வந்து அவங்க வந்து மிகப்பெரிய டீம்லாம் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அரசு வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவங்க இவங்க எல்லோரும் வந்து பின்னணியில் இருக்கலாம். ஸோ இருந்துக்கிட்டு வந்து தொடர்ந்து வந்து அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக வந்து உண்மையை வந்து தவறாக பேசிட்டா வந்து பொய் மறைஞ்சு போயிடும், யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க.
ஸோ இந்த ஆப்பநாடு maravar சங்கம் அறிவிச்சிருக்க அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதற்கு இப்போ சமுதாய தலைவர்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து KN Isakkiraja தேவர் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு.
ஆப்பநாட்டு maravar சங்கம் நடத்தும் வருகின்ற 27ஆம் தேதி நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆதரவு அளிக்கிறது. கண்டிப்பான முறையில ராமநாதபுரத்துல ஆப்பநாட்டு maravar சங்கம் நடத்தும் அந்த போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். PMT போராளிகள் அனைவருமே வந்து கலந்து கொள்ளணும். தென் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிடணும். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை தேவர் சமூக கிராமங்களும் இதில் கலந்து கொள்ளணும்.
அவர் வந்து சொல்லியிருக்க கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு பெரிய நம்மளுக்கு தடை வந்தாலும், காவல்துறை தடை போட்டாலும் தடையை மீறி அந்த முதுகுளத்தூர் போராட்ட களத்துக்கு வருவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
கண்டிப்பான முறையில் எத்தனை தடைகள் வந்தாலும் ஆப்பநாட்டு maravar சங்கம் நடத்தும் அந்த போராட்ட களத்தில் நான் கண்டிப்பான முறையில் வந்து கலந்து கொள்வேன்.
ஏன்னா இசக்கிராஜா தேவர் அவர்கள் வரணும் அப்படிங்கிறது வந்து ஆப்பநாடு maravar சங்கத்தில் அங்கே இருக்கிறவங்களும் சரி, நிறைய இளைஞர்களோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. என்கிட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, இசக்கிராஜா தேவர் வருவாரா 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 அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இசக்கிராஜா தேவரும் ஒப்பனாக அறிவிச்சிருக்காப்புல. ஸோ இந்த ஆப்பநாடு maravar சங்கத்தோட போராட்டம் நாளைக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும். தமிழக அரசு வந்து நம்ம எவ்வளோதான் பேசினாலும் கத்துனாலும் காதில் வாங்காமல் இருக்குது தமிழக அரசு தொடர்ந்து நம்மளோட கோரிக்கைகளை. ஸோ இனிமேலாவது தமிழக அரசு வந்து இந்த மக்களோட கோரிக்கையை, இந்த ஒரு ஆண்ட வம்சத்தோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு காது கொடுத்து கேட்கும். இந்த ஆப்பநாடு maravar சங்கத்தோட போராட்டத்திற்கு அப்புறமாவது காது கொடுத்து கேட்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.
பிறகு ஆப்பநாட்டு maravar சங்கம் வந்து தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள நம் mukkulathor அனைவருமே ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பான முறையில் எத்தனை தடைகள் வந்தாலும் ஆப்பநாட்டு maravar சங்கம் நடத்தும் அந்த போராட்ட களத்தில் நான் கண்டிப்பான முறையில் வந்து கலந்து கொள்வேன். ஒட்டுமொத்த இளைஞர்களும் பெரியவர்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஆடியோவின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.